வர்க்கமூலம். ஓகே, வர்க்கமூலத்துல ஆரம்பத்துல வர்க்கமூலத்துக்குரிய நம்பர்ஸை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்றது ஒரு முக்கியமான விடயம். சரியா? வர்க்கமூலத்துக்கு உள்ள நம்பர்ஸ் இருக்கிறாங்க தானே, அந்த நம்பர்ஸ் எப்படி எழுதுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன், நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நானூற்றி நாற்பத்தி ஒன்று இவருக்குரிய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, இவரை வந்து இறுதியிலிருந்து ஜோடி ஜோடியாக எழுதணும். சரியா? இறுதியிலிருந்து சோடிகளாக பிரிக்க வேண்டும். அப்ப பின்னால இருந்தா பார்க்கணும், முன்னுல முன்னுக்கு இருந்து நம்ம சோடிகளா பிரிக்க கூடாது. இப்போ ஒண்ணுக்கு சோடி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு. சரியா? ஒன்றுக்கு ஒரு சோடி இருக்காரு, நான்கு. இந்த நான்குக்கு எந்த ஒரு சோடியுமே இல்லை, அதனால அவர் தனியாவே இருப்பாரு. ஆகவே இந்த நம்பரை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான்கு தனியாகவும் பின்னுக்கு இருக்க இந்த சோடியா இருக்கிற நாற்பத்தி ஒன்றை ஒரு சோடியாகவும் எழுதணும். முன்னால இருக்கிற நான்கு தனியா, பின்னால ஒரு சோடி இலக்கங்கள் வருது. இதே சந்தர்ப்பத்துல நம்ம உதாரணத்துக்கு பார்ப்போம், ஆயிரத்தி இருபத்தி நான்கு இப்படின்ற மாதிரி வருது. இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா, பின்னால இருந்து சோடி சோடியா பிரிக்கணும். சோடி சோடியா பிரிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நான்குக்கு யாரு சோடி? ரெண்டு. ஆகவே இருபத்தி நான்கு ஒரு சோடியா இருப்பாரு. இந்த பூஜ்ஜியத்துக்கு யாரு சோடி? ஒன்று. இவருக்கு இந்த இடத்துல சோடி இருக்கு. ஆனா முதலாவது கேள்வியில சோடி இல்லாத சந்தர்ப்பங்களும் வரலாம். இப்படிதான் வர்க்கமூலத்துக்கு முதல்ல நம்பரை நம்ம பிரித்து இந்த தனித்தனியாக சோடிகளாக ஆக்கி எழுதுறது ரொம்ப முக்கியம். இதை நம்ம சரியா செய்தோம்னா அடுத்து வர்க்கமூலம் செய்யும் போது இலகுவாக இருக்கும். நமக்கு வளமையா பிரித்தல் தெரியும் தானே, அதே பிரித்தலை தான் நம்ம வர்க்கமூலத்திலையுமே செய்ய போறோம். ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, என்னன்றதை பார்ப்போம். நானூற்றி நாற்பத்தி ஒன்று. சரி, இதற்கு முதல்ல நமக்கு வர்க்கங்கள், நிறை வர்க்க எண்கள் யார் யாரு அப்படின்னு தெரியணும். அப்படின்னா ஒன்றினுடைய வர்க்கம் இரண்டின் வர்க்கம் நான்கு, அடுத்து மூன்றின் வர்க்கம் ஒன்பது, நான்கின் வர்க்கம் பதினாறு, இந்த மாதிரி நிறைவர்க்க எண்கள் தெரியணும். இப்போ நம்ம எழுதும் போது எப்படின்னா, இந்த நான்குக்கு அருகிலுள்ள நிறைவர்க்க எண் யாரு அப்படின்றத பார்க்கணும். நான்குக்கு அருகிலுள்ள அல்லது நான்கிற்கு சமனான நிறைவர்க்க எண் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று முதலாவது நிறைவர்க்க எண். ஒன்றை விட நான்கு பெருசு தானே. அடுத்தது பார்ப்போம், நான்கு வந்து நிறைவர்க்க எண்ணாகவே இருக்கிறது. நான்கு வந்து நிறைவர்க்க எண்ணாகவே இருக்கிறது. ஆகவே பாருங்க, ஈரண்டு நான்கு, ஈரண்டு நான்கு, இதுதான் நம்ம முதலாவது எழுதணும். நான்கு சமனான அல்லது அதை விட குறைவான நிறைவர்க்க எண்களினுடைய பெருக்கமாக முதல்ல எழுதணும். எழுதிட்டு நான்குல நான்கு கழிச்சா பூஜ்ஜியம். நம்ம வழமையா வகுத்தல் செய்யும் போது என்ன செய்வோம்? உதாரணத்துக்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்றை ஐந்தால வகுக்க போறோம். சரி, ஐந்தால வகுக்க போறோம். அப்ப நாற்பதுல எட்டு தடவை, ஐந்து, அதற்கு பிறகு நான்கு. அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? இந்த ஒன்றை மட்டும் அப்படியே கீழே இறக்கி எழுதி அதுக்கடுத்து வகுத்தல் செய்வோம் தானே. சும்மா இந்த ஒரு நம்பரை மட்டும் கீழே இறக்குவோம். ஆனா வர்க்க மூலத்துல அந்த ஒரு நம்பரை மட்டும் இறக்க முடியாது, நான்கை மட்டும் கீழே இறக்க முடியாது. இவர் ஜோடியா தானே இருக்காரு. இவர் என்ன செய்ய போறாருன்னா, என் ஜோடியை விட்டுட்டு நான் தனியா வர மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆகவே இந்த சோடியை அப்படியே தான் கீழே இறக்கணும். சோடியாகவே அப்படியே கீழே இறக்கி எழுதுவோம். இதுக்கு அடுத்ததுதான் ரொம்பவே முக்கியமானது, நிறைய பேருக்கு விளங்காம போற ஒரு விஷயம். இந்த மேல நம்ம ஒரு நம்பர் பயன்படுத்தி இருக்கிறோம் தெரியுமா? இந்த நம்பரை இரண்டால பெருக்கிக்கணும், இரண்டால பெருக்கிக்கணும். ஆகவே இரண்டு நான்கு, இரண்டு நான்கு. இப்ப இங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு பிளாங்க், இங்க ஒரு பிளாங்க் போட்டுருங்க. சரியா? இங்க ஒரு பிளாங்க், இங்க ஒரு பிளாங்க். இப்ப என்ன செய்ய போறோம்னா, இந்த ரெண்டு பிளாங்கையும் ஒரே நம்பரை வைத்து நிரப்ப போறோம். ஒரே இலக்கத்தை வைத்து நிரப்ப போறோம். அந்த இலக்கம் யாரா வேணாலும் இருக்கலாம், ஆனா ரெண்டு பேருமே ஒரே இலக்கமா இருக்கணும். இப்ப நீங்க இங்க இன்னைக்கு ஒன்று போட்டீங்கன்னா இங்கேயும் ஒன்று தான் போடணும். இந்த இடத்துல ரெண்டு போட்டீங்க அப்படின்னா இங்கேயும் ரெண்டு தான் போடணும். இங்க ஐந்து போட்டா இங்கேயும் ஐந்து தான் போடணும். அந்த மாதிரி பெருக்கி நாற்பத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு நம்பராக நம்ம கொண்டு வர வேண்டும். நாற்பத்தி ஒன்றுக்கு அருகில் உள்ள ஒரு இலக்கமாக கொண்டு வர வேண்டும். பாப்போம் எப்படின்னு. இப்ப இங்க நம்ம பூஜ்ஜியம் போட்டோம்னா இங்கேயும் பூஜ்ஜியம் தான் போடணும். நாற்பது பூஜ்ஜியத்தால பெருக்கினா பூஜ்ஜியம் தானே, அது வந்து நாற்பத்தி ஒன்றை விட சின்னது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒன்று போடுவோம், இங்கேயும் ஒன்று போடுவோம். நாற்பத்தி ஒன்று ஒன்றால பெருக்குனா எவ்வளவு? ஓர் நாற்பத்தி ஒன்று, ஓர் நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று. பாருங்க, நாற்பத்தி ஒன்றுக்கு சமனான பெருமானமே வந்துருச்சு. நாற்பத்தி ஒண்ணுல நாற்பத்தி கழிச்சா பூஜ்ஜியம், நாற்பத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஒண்ணு கழிச்சா பூஜ்ஜியம். ஆகவே இறுதியாக நானூற்றி நாற்பத்தி ஒன்றுடைய வர்க்க மூலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்து ஒன்றாக இருக்கும். இருபத்தி ஒன்றாக இருக்கும். இந்த மெத்தட்ல தான் வர்க்க மூலம் செய்ய போறோம். நம்ம ஒரு வித உதாரணம் மட்டும் செய்யறனால நமக்கு எதுவுமே விளங்காது. பார்க்கறதுக்கே ரொம்ப குழப்பமா இருக்கும், என்ன இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்றதே நமக்கு விளங்காது. இன்னொரு உதாரணமும் பார்ப்போம். சரி, இன்னொரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். ஆயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி இருபத்தி நான்குடைய வர்க்க மூலம் கண்டுபிடிப்போம். ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி இவரை பின்னால இருந்து சோடிகளாக பிரிச்சு எழுதிக்குவோம். ஆகவே பத்து ஒரு தனி சோடியா இருப்பாரு, அந்த மாதிரி இருபத்தி நான்கு ஒரு தனி சோடி. இவரை நம்ம வகுக்க போறோம். வகுக்கும் போது ஓ சொல்லுங்க பாப்போம், பத்துக்கு அருகில் உள்ள நிறைவர்க்க எண் யாரு? ஆகவே இங்கே நம்ம மும்மூன்று எழுதணும். மும்மூன்று ஒன்பது மிகுதி ஒன்று, மிகுதி ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? இந்த சோடி இலக்கம் அப்படியே கீழே கொண்டுட்டு வரணும். சோடி இலக்கம் அப்படியே கீழே கொண்டுட்டு வரும்.
இந்த சோடி இலக்கத்தை அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு இதற்கு அடுத்த சுருக்களை செய்ய போறோம். என்ன செய்யணும்? இந்த நம்பரை அப்படியே ரெண்டால பெருக்கி போட்டுறணும். இங்கே நீங்க இன்னொரு விஷயத்த விளங்கிக் கொள்ளணும். இங்கே ரெண்டு இருக்கிறனால ரெண்டால பெருக்கி போட்டுருக்கோம், மூன்று இருக்கிறனால மூன்றால பெருக்கி போடணும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சரியா? மூன்றால பெருக்கி போடணும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால எந்த ஒரு இலக்கம் மேல வந்தாலும் பரவாயில்ல, அவரை ரெண்டால தான் பெருக்குவோம். பெருக்கி இங்க நான் ஆறுன்னு போட்டுருவோம். அதற்கடுத்து இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? சமனான ஒரே இலக்கத்தால அந்த ரெண்டு பிளாங்கையும் ஃபில் பண்ண போறோம். நூற்றி இருபத்தி நான்குக்கு அருகில அல்லது அதை விட குறைவா வர்ற மாதிரி ஒரு நம்பருக்கு பொருத்தமா இந்த ரெண்டு பிளாங்கையும் நம்ம ஃபில் பண்ண போறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒன்று போட்டோம்னா இங்கேயும் ஒன்று, ஓர் அறுபத்தி ஒன்று தானே, ஓர் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று தான் வருது. அதுக்கு அடுத்து ரெண்டு போட்டு பார்ப்போம். இந்த இடத்துல இங்கேயும் ரெண்டு, இங்கேயும் ரெண்டு. அறுபத்தி ரெண்டை ரெண்டால் பெருக்கும் போது ஆகவே நூற்றி இருபத்தி நான்கு வந்துட்டு, அறுபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கும் போது நூற்றி இருபத்தி நான்கு வந்துட்டு. இப்ப மிகுதி பூஜ்ஜியம். ஆகவே ஆயிரத்தி இருபத்தி நாலு வர்க்கமூலம் யாரு? முப்பத்தி இரண்டு சமன் முப்பத்தி இரண்டு. இவ்வாறு தான் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ நம்ம அறுநூற்றி இருபத்தி ஐந்து அதனுடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். என்ன செய்யணும்? இறுதியிலிருந்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து சோடிகளாக மாற்றி எழுதணும். ஆகவே இருபத்தி ஐந்து ஒரு சோடியாக இருக்கும், ஆறு தனியாக இருக்கும். ஓகே, இப்படி எழுதிக்கொள்ளும். இதற்கு அடுத்து ஆறிற்கு அருகிலுள்ள நிறைவர்க்க எண் ஸோ இரண்டு நான்கு, மிகுதி இரண்டு, மிகுதி இரண்டு. அடுத்து என்ன செய்ய போறோம்? இந்த சோடி இலக்கத்தை அவ்வாறே கீழே இறக்கிடுவோம் இறக்கிடுவோம். இதற்கு அடுத்து என்ன செய்யணும்? இந்த ரெண்டு ரெண்டால பெருக்கி இங்கே போட்டுருவோம். நான்கு, இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். என்ன செய்யணும்னா இந்த பிளாங்க்ல நம்ம ஒரே மாதிரி இலக்கங்களை போட்டு யார் இருநூற்றி அறுபத்தி ஐந்துக்கு பக்கத்துல வாராரோ அது வரைக்கும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். உதாரணத்துக்கு நான் ஒரு ஒன்றை போடுறேன், ஒன்றை போடுறேன். நாற்பத்தொன்று ஒன்றால் பெருக்கினா எவ்வளவு வரும்? இருநூற்றி இருபத்தி ஐந்து வராது.
என்ன நம்பர்க்கா?
அடுத்து இப்ப நாற்பத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கி பார்ப்போம், குயிக்கா பெருக்கி பார்ப்போம். உம் எண்பத்தி நான்குன்னு வரும். அதுவும் இருநூற்றி இருபத்தி ஐந்துக்கு கிட்ட வரல. அடுத்து இங்க எந்த நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்க போடணும். இங்க ஐந்தும் இங்க ஏழும் அப்படியெல்லாம் போடக்கூடாது. சரியா? அடுத்து நாற்பத்தி மூன்று மூன்றால பெருக்கி பார்ப்போம். மும்மூன்று ஒன்பது, இங்க நூற்றி இருபத்தி ஒன்பது, இதுவும் வராது. அடுத்து நாற்பத்தி ஐந்து ஐந்தால் பெருக்கி பார்ப்போம். ஐந்து இருபத்தி ஐந்து, மீதி ரெண்டு, நாலு ஐந்து இருபதும் ரெண்டும் இருபத்தி ரெண்டு. பாருங்க, இருநூற்றி இருபத்தி ஐந்து வந்துட்டா. ஆகவே என்ன செய்யணும்? இங்கேயும் ஐந்து போடணும், இங்கேயும் ஐந்து போடணும். நாற்பத்தி ஐந்தை ஐந்தால் பெருக்கும் போது இருநூற்றி இருபத்தி ஐந்து வருகிறது. இருநூற்றி இருபத்தி ஐந்து வந்து விட்டது. ஆகவே இதனுடைய வர்க்க மூலம் அறுநூற்றி இருபத்தி ஐந்து வர்க்க மூலம் சமன் இருபத்தி ஐந்து. வர்க்க மூலம் சமன் இருபத்தி ஐந்து. இவ்வாறு பெருக்கி பெருக்கி நம்ம பார்த்துதான் விடையை கண்டுபிடிக்கணும். சரியா? பெருக்கி பெருக்கி பார்த்து விடையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இந்த இடத்துல ஒன்று ஒன்று ஓர் ஒன்று ஒன்று, பூஜ்ஜியம். அடுத்து தொண்ணூற்றி ஆறு அப்படியே இறக்கிறோம் கீழே. அடுத்து ஒன்றை ரெண்டால பெருக்கி இந்த இடத்துல போட்டுக்கொள்ளும். ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க், இது ரெண்டையும் நம்ம ஃபில் பண்ண போறோம். இந்த இடத்துல ஒன்று போட்டீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்றால பெருக்குனீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வராது. பாருங்க, இது ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லை. இந்த நம்பரையும் இதையும் மாத்திரம் நம்ம பெருக்கும் போது தொண்ணூற்றி ஆறு அல்லது அதை விட சிறிய இலக்கமாக வரணும். இருபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கி பார்ப்போம். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டால பெருக்கக்கூடாது, இருபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா நாற்பத்தி நான்கு, அதுவும் தொண்ணூற்றி ஆறுக்கு பக்கத்துல வரல. இருபத்தி மூன்று மூன்றால பெருக்குனீங்கன்னா அறுபத்தி ஒன்பது, அதுவும் அருகில வரல. அடுத்து இருபத்தி நான்கு நான்கால பெருக்கி பார்ப்போம். நன்னான்கு பதினாறுக்கு ஆறு மிகுதி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. பாருங்க, தொண்ணூற்றி ஆறு வந்துட்டா. ஆகவே என்ன செய்யணும், இந்த பிளாங்க்கும் இதுவும் இதுவும் நான்கால ஃபில் பண்ணும்போது தான் நமக்கு தொண்ணூற்றி ஆறு வரும். ஆகவே இருபத்தி நான்கை நான்கால் பெருக்கினால் தொண்ணூற்றி ஆறு வரும். இறுதியாக நூற்றி தொண்ணூற்றி ஆறினுடைய வர்க்க மூலம் சமன் பதினான்கு. பதினான்கு தான் நூற்றி தொண்ணூற்றி ஆறினுடைய வர்க்கமூலம். சரி, இங்கே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஒன்பது. அப்ப இவர் ஒரு சோடி, இறுதியிலிருந்து சோடி சோடியா பிரிப்போம். இவர் ஒரு சோடி. ஆகவே இருபத்தி ரெண்டு சைபர் ஒன்பது. இருபத்தி ரெண்டுக்கு அருகில் உள்ள நிறைவர்க்க எண் நன்னான்கு பதினாறு. பதினாறு எடுத்துட்டோம். இதற்கு அடுத்து இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா அறுநூற்று ஒன்பது அப்படின்னு வரும். அடுத்தபடியா இந்த நான்கு ரெண்டால பெருக்கி எழுதுவோம். இங்கே எட்டு, இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க், ரெண்டையுமே நம்ம ஃபில் பண்ண போறோம். உதாரணத்துக்கு நம்பர் போட்டு பார்ப்போம். இது அறுநூற்றி ஒன்பதுன்றது பெரிய நம்பர் தானே. இப்போ எண்பத்தி ஐந்து ஐந்தால பெருக்கி பார்ப்போம். ஐந்து இருபத்தி ஐந்து, ரெண்டு மீதி நாற்பத்தி ரெண்டு. ஓகே, இதை விடையும் பெரியதா வருது.
அக்கா, உங்களுக்கு எப்படி கரெக்டா?
இது இந்த லாஸ்ட் டிஜிட்டை வச்சும் நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? இந்த லாஸ்ட் ஒன்பது அப்படின்ட்டு வந்தா இதற்கும் இன்னொரு மெத்தட் இருக்கு, அதை நான் சொல்லித்தரேன், கவனமா பாருங்க. ஒன்றின் வர்க்கம் ஒன்று, ரெண்டின் வர்க்கம் நான்கு, மூன்றின் வர்க்கம் ஒன்பது, நான்கின் வர்க்கம் பதினாறு, ஓகே பதினாறு, ஐந்தின் வர்க்கம் இருபத்து ஐந்து, ஆறின் வர்க்கம் ஆஹ் முப்பத்தி ஆறு, ஏழின் வர்க்கம் நாற்பத்தி ஒன்பது, எட்டின் வர்க்கம் அறுபத்தி நான்கு, அடுத்து ஒன்பதின் வர்க்கம் எண்பத்தி ஒன்று. இது வரைக்கும் பார்ப்போம். இதனுடைய இறுதி இலக்கத்தை பார்ப்போம். இந்த லாஸ்ட் நம்பர் வந்து ஒரு ஒன்பதாக இருக்கு. இந்த லாஸ்ட் நம்பர் ஒன்பதாக இருக்கு. நம்ம இந்த மடங்குகள்ல பார்ப்போம் யாரினுடைய ஒன்றின் இலக்கு எண். ஓகே, இந்த நம்பர் சொல்றது ஒன்றின் இடம், பத்தினிடம், நூறினிடம். பத்தினிடம் நூறினிடம்லாம் நமக்கு இப்போதைக்கு தேவையில்ல. ஒன்றின் இடத்தை பார்ப்போம். ஒன்றின் இடத்துல ஒன்பது தானே இருக்கு பாருங்க. இப்ப நம்ம மூன்று யாதாவது ஒரு ஒன்றின் இடத்துல மூன்று வர நம்பருக்கு வர்க்கம் போட்டோம்னா அவர் வந்து ஒன்பது அப்படின்னு முடிவாரு. அல்லது பாருங்க, யாதாயினும் ஏழு அப்படின்ற வர்ற ஒரு சந்தர்ப்பத்துல நம்ம வர்க்கம் எழுதும் போது அதனுடைய அஹ் ஒன்றின் இடத்து இலக்கமும் ஒன்பது அப்படின்னு வருது. ஒரு மூன்றா இருக்கணும் அல்லது ஏழா இருக்கணும். ஒருவேளை மூன்றா இருக்கணும் அல்லது ஏழா இருக்கணும். ஆகவே இங்க ஒன்றின் இடத்து எண் ஒன்பது தானே வருது. மூன்றை போட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூன்றை போட்டு பார்ப்போம். எண்பத்தி மூன்று நம்ம மூன்றால பெருக்கும் போது நமக்கு இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு வரும். இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது அறுநூற்றி ஒன்பதுக்கு பக்கத்துல வரல தானே. ஆகவே என்ன செய்வோம், மூன்று வராது. அதற்கடுத்து எந்தெந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கணும். மூன்றை போட்டு பார்த்துட்டோம், அந்த இடத்துல வரல. அடுத்தது யாரு பாசிபிள்? ஏழு. ஏழை போட்டு பார்ப்போம். எண்பத்தி ஏழு ஏழால பெருக்கி பார்ப்போம். எண்பத்தி ஏழை ஏழால் பெருக்கும் போது ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒன்பது மிகுதி நான்கு, ஆஹ் எட்டு ஏழு ஐம்பத்தாறு நான்கு அறுபது. ஆகவே அறுநூற்றி ஒன்பது வருது. ஆகவே இந்த இடத்துலயும் ஏழு இங்கேயும் ஏழு போட்டீங்கன்னா அறுநூற்றி ஒன்பது அப்படின்ற விடை நமக்கு வருது. அறுநூற்றி ஒன்பதுன்னு வருது. ஆகவே இருநூற்றி சாரி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஒன்பது இவருடைய வர்க்க மூலம் நாற்பத்தி ஏழாக இருக்கும். இவருடைய வர்க்க மூலம் நாற்பத்தி ஏழாக இருக்கும். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து நம்ம பின்னால இருந்து சோடிகளா பிரித்தோம்னா பனிரெண்டும் இருபத்தி ஐந்தும் வரும். அப்ப பனிரெண்டுக்கு அருகில் உள்ள நிறைவர்க்க எண் யாரு பாத்தீங்கன்னா மும்மூன்று ஒன்பது. மும்மூன்று ஒன்பது. ஆஹ் மிகுதி மூன்று. அடுத்து இந்த இருபத்தி ஐந்து அவ்வாறே கீழே இறக்குவோம். அடுத்து மூன்று ரெண்டால பெருக்கினா ஆறு. மூன்று ரெண்டால பெருக்கி ஆறு. இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். பாருங்க, இதனுடைய இறுதி இலக்கம் ஐந்தாக இருக்கிறது. இறுதி இலக்கம் ஐந்தாக இருக்கிறது. நம்ம ஆல்ரெடி ஒரு ஆர்டர் எழுதணும் தானே, ஒன்றின் வர்க்கம் இரண்டின் வர்க்கம், அந்த மாதிரி ஐந்தின் வர்க்கம் வரும்போதுதான் இருபத்தி ஐந்து. இந்த ஒரே ஒரு சந்தர்ப்பத்துல மட்டும்தான் ஒன்றின் இடத்து இலக்கம் வந்து ஐந்தா வருது. ஒன்றின் இடத்து இலக்கம் ஐந்தா வருது. ஆகவே இங்கேயும் ஐந்து இங்கேயும் ஐந்து போட்டு பார்ப்போம். ஐந்தும் ஐந்தும் போட்டு பார்ப்போம். அறுபத்தி ஐந்தை ஐந்தால் பெருக்கும் போது ஐ ஐந்து இருபத்தி ஐந்துக்கு ஐந்து மிகுதி ரெண்டு, ஆறு ஐந்து முப்பது ரெண்டு முப்பத்தி ரெண்டு. பாருங்க, முன்னூற்றி இருபத்தி ஐந்து வந்து விட்டது. ஆகவே ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து அதனுடைய வர்க்க மூலம் சமன் முப்பத்தி ஐந்து. அவ்வளவுதான், முப்பத்தி ஐந்து. இதுதான் வர்க்க மூலம் காண்றதுக்குரிய பேசிக்ஸ்.